Seeman க்கு ஒரு சீட் எடுங்கப்பா, வெறும் பொய்யா சொல்லிட்டு திரியிறாரு. இப்படிதாங்க நிறைய பேர் அவரை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி விமர்சனம் பண்ணவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Vijayakanth அவர்களோட மறைவுக்கு அப்புறம் அவரோட உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காண்டி seeman அவர்கள் வந்து வந்திருந்தாரு. அந்த சமயத்துல அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து பயங்கரமா சர்ச்சையாயிருச்சுங்க. Seeman அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, Vijayakanth அவர்கள் வந்து என்னைக்குமே ஒரு நல்ல மனிதர், இவர் கூட எனக்கு நல்லா பழகுறதுக்கான வாய்ப்பு எப்ப கிடைச்சிச்சுன்னா தவசி படத்துக்கான வசனத்தை வந்து நான் தான் வந்து எழுதினேன், அப்பதான் அவர் கூட பழகுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு, உண்மையிலே அவர் மாதிரி நல்ல மனிதர் யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Vijayakanth அவர்களை பத்தி ரொம்ப பெருமையா வந்து பேசியிருந்தாரு. ஆனா அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி seeman பேசினதை வச்சு நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிப்பா தவசி படத்துக்கு இவர் தான் வந்து வசனம் எழுதுனேன்னு சொல்லிட்டு வாய் கூசாம வந்து பொய் சொல்றாரு, இதை பாருங்க, தவசி படத்தோட டைட்டில் கார்டை வந்து பாருங்க, இந்த படத்துக்கு வசனம் எழுதுனது வந்து இந்த படத்தோட டைரக்டரான உதய் சங்கர் தான் வந்து இதுல வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா திரைக்கதை, வசனம், இயக்கம் இது எல்லாத்தையுமே வந்து உதயசங்கர் தான் வந்து பண்ணாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது seeman அவர்கள் எப்படி கொஞ்சம் கூட வந்து வாய் கூசாம வந்து பொய் சொல்றாரு, இது வந்து தப்பு இல்லையா, இந்த மாதிரி வந்து பொய் சொல்லலாமான்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தவசி படத்தோட டைரக்டரான உதயசங்கர் அவர்கள்ட்ட போய் ஒரு சில செய்தியாளர்கள் இந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து கேட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து seeman அவர்கள் தான் வந்து வசனம் எழுதினாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு, ஆனா இந்த விஷயம் பொய்ன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க. இதுல எதுதான் வந்து உண்மை, இந்த படத்துக்கு யார் தான் வந்து வசனம் எழுதுனான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலே தவசி படத்துக்கு வசனம் எழுதுனது seeman அவர்கள் தான், அவர் எழுதி கொடுத்த வசனத்தை வச்சுதான் நாங்க ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் அதுல ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணோம், ஆனா டைட்டில் கார்டுல அவரோட பேரை வந்து நான் போடல, அவரோட பேருக்கு பதில் என் பேரை வந்து போட்டுக்கிட்டேன். இதுக்கான காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு டைரக்டரா இருந்து பல படத்துக்கான வாய்ப்புகளை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல ரைட்டர்னு சொல்லிட்டு நம்ம அவரை மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா அவரை வந்து எல்லாருமே ரைட்டரா வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, டைரக்டருக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்காது அப்படின்றதுக்காண்டி தான் seeman அவர்களே வந்து அவரோட பேரை வந்து போட வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் அவர் பேரை வந்து புறக்கணிச்சுட்டு என் பேரை வந்து நான் வந்து போட்டேன். அதே சமயத்துல இவ்வளவு தூரம் வசனம் எழுதி கொடுத்த பேரை வந்து போடாம இருந்தாலும் நல்லா இருக்காது அப்படின்றதுக்காண்டி நான் வந்து நன்றின்னு சொல்லிட்டு போட்டு அதுக்கப்புறம் அவர் பேரை வந்து போட்டிருந்தோம், இதுதான் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உதயசங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுக்கப்புறம் Seeman ஓட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா இந்த மாதிரி விமர்சனம் பண்ணவங்களை வந்து திட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ சொன்னீங்க seeman அவர்கள் வந்து பொய் சொல்றாரு, வாய் கூசாம வந்து பொய் சொல்றாருன்னு சொல்லிட்டு, என்னைக்குமே எங்களோட தலைவர் அந்த மாதிரிலாம் வந்து பொய் சொல்ல மாட்டாருப்பா, எப்பயுமே அவர் உண்மையை தான் வந்து பேசுவாரு, பாருங்க இந்த விஷயத்துல கூட வந்து உண்மையை தான் வந்து சொல்லியிருக்காரு, நீங்க தான் வந்து புரியாம ஒரு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, இனிமேலாவது வந்து பார்த்து கருத்துக்களை வந்து பதிவிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் Seeman ஓட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், seeman அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.